Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் சிக்கன் தேங்காய்பால் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதோட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய பல்லாரியை வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பல்லாரி வந்து நல்லா வதங்கி வரணும். பல்லாரி கண்ணாடி பதம் வதங்கினதும் இதோட ரெண்டு பச்சை மிளகாவை வந்து சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாலே போதும், இதோட பச்சை வாசனை போயிடும். இதோடவே ரெண்டு பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். தக்காளி வேகிற நேரத்திலேயே ஏற்கனவே பல்லாரியும் கண்ணாடி பதம் வதங்கி இருந்தது. இது எல்லாமே சேர்ந்து வதங்கும் போது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி பல்லாரி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இதோட சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, சிக்கனுக்கு தேவையான உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். சிக்கனோட நம்ம மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்க்கறதுனால சிக்கனில் வந்து நல்லா மசாலா இறங்கி வரும். அதோடவே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து ஊற வைக்கும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம சிக்கனை கொஞ்ச நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ சிக்கனில் இருந்தே தண்ணி வரும். அந்த தண்ணியிலேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக விட்டுடலாம். இப்போ இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருந்தோம் சிக்கன் ஊற வைக்கும் போதே. கூடவே ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாமே சேர்த்ததும் இந்த சிக்கனை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இது வேகிற நேரத்தில் நம்ம அரை மூடி தேங்காய் துருவிட்டு இதை ரெண்டு பாலாக எடுத்து வச்சுக்கணும். மொதல் பால் தனியாக, ரெண்டாவது பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து இந்த மசாலாவோடவே சேர்ந்து நல்லா வெந்து வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டாவது பாலை இதோடு சேர்த்துக்கலாம். நான் இப்போ சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரு கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ரெண்டாவது பால் சேர்த்ததும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே சிக்கன் ஊற வைக்கும்போது சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நாம் எடுத்து வச்சுருந்த மொதல் பாலை இதோட சேர்த்துக்கலாம்.
மொத பால் சேர்த்ததும் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் மொத பால் சேர்த்துக்கணும். பால் சேர்த்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் இதோட மல்லி இலை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.